Welcome to classic Vellore. இப்போ நம்ம ஆற்காட்டில் தான் இருக்கோம். ஆற்காட்லேருந்து திமிரிக்கு போகிறோம்.
திமிரிக்கு போக போகிறோம். எதுக்குன்னா
புதுசாக உருவாக்க போகிற முருகர் சிலையை பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோமா?
அந்த டெம்பிளுக்கு போகலாம். நம்ம நாங்கள் முருகர் கோயில் ஏன் போனோம்னா, முக்கியமாக எங்கள் சப்ஸ்கிரைபர், எங்கள் ஃபாலோவர்ஸ் நல்லா இருக்கணும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் முருகர் கோயில் போகிறோம். சரி, மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு லைக் போட்டிங்கன்னா எங்கள் வீடியோ நாங்கள் திருப்பி மேலும் மேலும் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எதனா தவறு இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன ப்ரோ சொல்றது?
நிறைய கமெண்ட் வரும் ப்ரோ அப்போ.
ஆர்ச்சி காட்டுப்பா.
ஆனால் இது
திமிரி டு ஆர்னி ரோடு. இது ஆர்னி ரோட்ல இது ஆர்ச் வந்து பாருங்க. இந்த ஆர்ச் உள்ள போனீங்கன்னா மலை மேல கோயில். இந்த சிலை வந்து மயிலு பாம்போட சேர்ந்து செய்யறாங்க போல இருக்கு. பரவாயில்ல, இப்பவே கொஞ்சம் க்ரௌட் ஹெவி ஆகுது.
கிருத்திகை ப்ரோ, அதனால இவ்வளோ ரஷ்ஷு.
சொல்றீங்களா? வேலூர்ல இருக்கிறோம், எங்களுக்கு தெரியல. ஸோ இப்போ நம்ம கார் விட்டு இறங்கலாம். கோயில் என்ட்ரன்ஸ்ல இருக்கும். இதுதான் போற வழி.
போகிற ரூட் அதான்.
இங்க என்னன்னா கிருத்திகை கிருத்திகை வந்து அன்னதானம் போடுறாங்க.
அன்னதானம் போடுறாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, கோயில் வந்து எத்தனை வருஷமா இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு ஒரு அதுக்கு முன்னே ஒரு 200 250 ஆண்டு காலமாக இருக்குங்க.
சரி,
அப்போ பார்த்தீங்கன்னா திருத்தணி அடுத்து குமரகிரி தான் சொல்லுவாங்க. ஒரு குமரகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15 கல்யாணம் 18 கல்யாணம்லாம் நடக்கும். அப்போல்லாம் கல்யாண மண்டபம்லாம் கிடையாதுங்க.
ஓகே.
அந்த மாதிரி நிறைய கல்யாணம் நடக்கும்போது தான் இங்கே அந்த மண்டபத்தையே சித்தர் ஆலயம் மட்டும்தான் தனியாக இருந்தது.
யார் இந்த சித்தர்? யோகேஸ்வரர்.
யோகீஸ்வரர் அவர் சித்தர் பேர். அவர் உணவுலாம் உண்றதில்லை, அந்த மாதிரி இருந்து இங்கே ஜீவசமாதி ஆனவர்.
அவர் தான் இந்த கோயிலை
ஆமாம், அவர் தான் இருந்து மெயினாக உருவாக்குனது. அதனால ஊர் மக்கள் எல்லாருமே வீட்டுக்கு ஒரு ஆள் அன்றைக்கெல்லாம் வந்து கூட வந்து இது பண்ணி செஞ்சுட்டு எல்லாம் இது பண்ணிட்டு போனாங்க.
உருவாக்கணும். ஓகே.
ஒவ்வொரு ஆள் வீட்டுக்கு வருவாங்க. அந்தந்த இது வந்து செஞ்சது அது ஒரு சமூகம் இதுவாக வந்து செஞ்சாங்க எல்லாருமே. அந்த படிங்களை பார்த்தாலே தெரியும், எல்லாம் சுற்றுப்பட்ட கிராமங்கள்லாம் கூட அவங்கவுங்க ஒரு படி கல் கொடுத்துருப்பாங்க.
ஒரு 250 வருஷம் பழமையான கோயில்.
ஆமாம், 250 வருஷம் பழமையானது. திருத்தணினா இங்கே காவடிலாம் பயங்கரமாக இதுவாக இருப்போம். 73லேயே மண்டபம் கட்டிட்டாங்க.
ஓகே. அதுக்கப்புறம் ஏன் மக்கள்
அதுக்கு அதன் பிறகு வந்து காரணம் இல்லை, நல்ல அப்பத்திலிருந்தே நல்ல இதாக இப்போ சரியான முறையில் தண்ணி கிடைக்கல.
ஓ
அதுக்கு முன்னே நீரோடையாக போய் இந்த இடம் தண்ணியே இல்லாமல் ஒரு 17 சுற்றி ஆலமரம் அரச மரங்குதுங்க.
ஓகே.
அது வந்து வேர் போய் எவ்வளோ பெரிய போர் போட்டாலும் உடனே தண்ணி கிடைக்குது. ஆனால் போரை வந்து அடிச்சிடுது. ஆனால் நாங்கள் வந்து மரம் எடுக்கக்கூடாதுன்ற ஒரே இது, ஆலமரம் அரச மரம் எடுக்கக்கூடாதுன்றதுனால இவ்வளோ ஆண்டு காலமாக அதை பாதுகாத்துன்னு. அப்படி இருந்தும் போர் ஒரு 20 27 போர் போட்டும் வரல. இப்போ கடைசியாக ரோட்டில், இது ரோட்லேயே ஏற்கனவே போட்டிருக்கோம். ஏற்கனவே அங்கேயும் ஒரு 5 போர் கிட்ட போட்டோம். அப்போல்லாம் தண்ணி கிடைக்கல. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னே ஒரு இது மாதிரி நான் அறங்காவலர் வந்த உடனே ஏன்னோ இது பண்ணணும்னு வந்தேன். ஒரு போர் போட்டால் நான் ஒரு சிலை செய்கிறேன் அப்படின்னு எனக்கு, அதாவது கனவுலன்னு சொல்ல முடியாது, ஏதோ மனசில் அப்படி தோணுச்சு. அதை வந்து நான் கேட்டேன், சொன்னேன். உடனே நம்ம ஆற்காடு ஏவி சாரதி முருகர் துணையா சாரதி அவருக்கு கேட்டேன். சரி நான் போட்டு தரேன்னாரு. போட்டாரு, நல்ல தண்ணி, அதில் பிரச்சனையே இல்லை. அதன் பிறகு அந்த சிலை செய்யணுன்ட்டு இப்போ நாங்கள் 141 அடியில் சிலை செய்யணும். அதுவும் அறநிலைத்துறைக்கான இடம் தான், அதில் கட்டி கொடுக்குறோம். மற்ற நீங்கள் முருகர் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்கவுங்க சுயநலமான ஒரு இதுக்காக கட்டி வச்சிருப்பாங்க. அவங்கவுங்க சொந்த இடத்துல வியாபார ரீதியாக. நாங்கள் வந்து கோயிலுக்காகவே பண்ணணும். கோயில் அறநிலைத்துறைக்கு நாங்கள் கட்டி கொடுக்குறோம் டோனர் மூலயமா. நாங்கள் ஒரு 15 பேர் டோனர் சேர்ந்து அது மூலயமா இருந்து மீதி சின்ன வசூல் பண்ணி செஞ்சு கட்டோம்.
இப்போ இது வந்து சிலை செய்யறது வந்து அரசாங்கம் கட்டல, நீங்களா சேர்ந்து?
அரசாங்கம் நாங்கள் அரசாங்கம் பர்மிஷன் வாங்கணும்.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா இடம் வந்து அரசாங்கத்தது. அதனால அரசாங்கத்தோட இடம் பர்மிஷன் வாங்கி முறைப்படி அதை என்ன அது என்னமோ இல்லை அவங்க மாதிரி மற்ற இது மாதிரி முறை இல்லாத உடனே செய்கிற மாதிரி தனிப்பட்ட இடமா இருந்து செய்கிறதா இருந்தால் நேற்றுக்கு வேலையை முடிச்சுட்டு இருப்போம். இது வந்து எல்லாமே அனுமதி பெற்று எப்படி எப்படி செய்யணுமோ எல்லாம் பண்ணியிருக்கோம்.
okay.
141 அடியில் சொல்லுங்கள்.
இது எவ்வளோ நாள்ல நிறைவடையும்னு ஒரு?
நாங்கள் ஒரு 2 வருஷத்தில் முடியும்னு சபதி சொல்லியிருக்காரு.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1.5 வருஷத்தில் பண்ணி கொடுக்குறாரு. அதுதான் அந்த மாதிரி அதான் அந்த டோனர்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது அந்த மாதிரி ஒவ்வொரு பொதுமக்களால் முடிஞ்ச அளவுக்கு அதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெவலப் பண்ணுவோம். இப்போ சிலைக்கான இதுக்கு மட்டும் நாங்கள் இது ரெடி பண்ணிட்டுக்கிறோம். இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணாங்கன்னா இது பண்ணலாம். இன்னும் சிவன் சிலை, விஷ்ணு சிலை அதெல்லாம் வைக்கணும்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த குளம் இருக்குது.
ம்.
இந்த குளத்துல விஷ்ணு சிலை நித்திரை படுத்துங்கிற மாதிரி அவரையும் சிவன் சிலை அங்கே பாறை மேலே வைக்கலாம் அப்படின்ற முடிவுலாம் இருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி டோனருங்க யார் யார் எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். ஆனால் இது வந்து மொத்தம் முழுக்க கவர்மெண்ட்டை சார்ந்தது தான் எல்லாமே. இது நிர்வகிக்கும் போது அறநிலைத்துறை கவர்மெண்ட்டு தான் இதுவாகும். ஆனால் அனைத்து மக்களும் இதுக்கான ஒத்துழைப்பு கொடுத்து கூட அவங்க கொடுத்தாங்கன்னா நாங்கள் இன்னும் மகிழ்ச்சியாக நல்ல வேலை இதுவாக நடக்கும். அது இல்லாமல் இது பழமை வாய்ந்த கோயில். இது ஒரு சுற்றுலா தலத்துக்காகவும் நல்ல சிறப்பாக இருக்கும். திருவண்ணாமலை, மேல்மருவத்தூர், மலையனூர் எல்லாம் இந்த வழி வர போகிறவங்க இப்போ கூட போகிறவங்க எல்லாம் வந்து போயின்னு இருப்பாங்க. ஆடிக்கிறதுக்கெல்லாம் கட்டுக்கடங்காது ஜனம்.
ஓகே.
அன்னைக்கு காவடியெல்லாம் நடு
எந்தெந்த நாள் இங்க சிறப்பான வழிபாடு?
ஜனவரி 1 நல்லாயிருக்கும். சித்திரை 1, ஒவ்வொரு மாத கிருத்திகை இப்போ பார்த்துருப்பீங்க. அன்னதானமே எவ்வளோ பேர் இது மாதிரி ஆற்காடு ஒரு இவங்க ஆறுபடை இதில் வந்து போடுறாங்க. ஆமாம், தைப்பூசம், அமாவாசைக்கும் அமாவாசைக்கும் வராங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நல்லாயிருக்கும். தை விசாகம் ஆடி கிருத்திகை மாதிரி இருக்கும். கந்த சஷ்டி ரொம்ப விசேஷமாக நடக்கும். சூரசம்ஹாரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூரர் அந்த மாதிரி இங்கே எங்கேயுமே இருக்காது. நாங்கள் பாண்டிச்சேரியில் அவ்வளோ சிறப்பாக அந்த தலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூரில் கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்.
இது நிற்கலாம் அவ்வளோ. அதனால ரொம்ப பழமையான ஒரு இதுதான். இப்போ சென்டரில் கொஞ்சம் ஜனங்க இப்படி இருந்தாங்க. இப்போ இந்த தண்ணியெலாம் வந்துட்ட பிறகு நல்லாயிருக்கும் கல்யாணம். இப்போ இந்த மண்டபமே பழைய அடைஞ்சு போயிருந்து இப்போ இதெல்லாம் வந்து இப்போ நம்ம அரசில் வந்து இதெல்லாம் புதுப்பிச்சு
இப்போ இது வந்து மண்டபம் கல்யாண மண்டபமா?
இது கல்யாண மண்டபம்.
ஓகே.
கல்யாண மண்டபம் ஒன்று, அந்த மண்டபம் பழைய மண்டபம், 2 மண்டபம் இருந்தது.
ம்.
இதெல்லாம் பழைய அடைஞ்சு போச்சு. சென்டரில் இங்கேயே கல்யாணம் பண்ணுவாங்க,
கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டு இங்க சாப்பாடு
மண்டபம் இருக்கு.
இங்கேயே கல்யாணம் பண்ணுவாங்க. மரத்தடியில் அங்கங்கே நிறைய, அதான் சொன்ன 15 18 கல்யாணம்லாம் நடந்துக்குது ஒரே டைம்.
இந்த மண்டபத்திலே ஒரு நாளைக்கு 15 கல்யாணம் நடக்கும். இந்த மண்டபத்திலே
இன்னைக்கு தான் வசதி வாய்ப்பு மண்டபங்கள்லாம் அதிகமாகிடுச்சு. அதுக்கு முன்னே இங்கே தான் எல்லாருமே, நாங்களும் சின்ன வயசில் வரும்போது பார்த்தீங்கன்னா எந்த கல்யாணத்தில் எங்கே சாப்பிட்றாங்க என்னன்னே தெரியாது, அவ்வளோ இது இருக்கும். அதன் பிறகு எங்கள் சமயம் ஆடிக்கிறதுக்கு ஒரு 30 ஆண்டு காலமாக அவர் பேர் என்னமோ ஏகே சேகர்னு ஒருத்தர் 30 ஆண்டு காலமாக ஆடிக்கிருத்திகை ஃபுல்லாக அவர் தான் சாப்பாடு போடுவார்.
ஏகே சேகர் ஆடிக்கிட்டு
காலையில் உட்கார வச்சு அவங்க குடும்பமே வந்து வேலை செய்வாங்க.
வேறு யாரும் வேலை
இந்த முறை ஏவி சாரதி அதே மாதிரி அவரும் டேபிள் சேர்லாம் போட்டு நல்லா இது பண்ணி அவரும் பண்ணார். இங்கே வந்து செய்யறதுக்கு நிறைய இருக்குது. சென்டரில் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் காலமாக இதுவாகிடுச்சு. இப்போ வந்து தண்ணிலாம் வந்த பிறகு இன்னும் நல்லா சிறப்பாக இருக்குது. மேலும் மேலும் இது என்னுடைய வளர்ச்சி இதுக்கு மேலே தான் இதுவாகும். நல்லா ரொம்ப நன்றி.
அரோகுரா. இப்போ சிலையோட வடிவமைப்பு எந்த மாதிரின்னு எதனா சொல்லுங்க.
ஆமாங்க, இந்த சிலை வந்து இது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற இடத்துல ஒரு முருகர் மட்டும்தான் இருப்பார்.
ஆமாம்,
இது வந்து முருகர் உடன் மயில் பாம்பு அது மாதிரி மயிலோட தான் இருப்பார் முருகர்னாலே. இது வந்து மயிலோட வைக்கிறோம். உலகத்திலேயே மயிலோடு இருக்கிறதும் இந்த மாதிரி பெரிய சிலையும் இந்த இதுதான் டிசைன்.
இதான் டிசைன். ஓகே,
அதே மாதிரி ஆஸ்திரப்படி இது செஞ்சுருக்கோம்.
இது நான் உங்களுக்கு காட்டுறேன். மச்சான். ம்
எப்படி பண்ணணும் அப்படின்னு அவரே சபதியாக சொல்லியிருக்காரு.
ம்.
நான் சிறிய தவறெல்லாம் ஒரு சில இடத்துல செஞ்சது, அதெல்லாம் நான் நிவர்த்தி ஆகிட்டேன். இது வந்து உலகத்திலேயே ரொம்ப பிரமாதமாக இருக்கும், இதில் வந்து ஒரு சிறிய குறை சொல்லாத அளவுக்கு இருக்கும் எனக்கு அப்படின்னு அவர் ரொம்ப பெருமையாக இது பண்ணி போயிடார். அதாவது மயில் இல்லாமல் வேறு மயிலோட அது வேறு எங்கேயுமே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா மயிலே ஒரு 100
மயில் நாகத்தோட வேற எங்கேயும் கிடையாது.
மயில் சர்பத்தோட வர சிலை இங்க
அடி. ஆமாம்,
இங்கதான்,
மட்டும்தான்.
மயில் இருக்குது ஒரு 100 அடி.
வேற எங்கேயும் கிடையாது.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இருக்கிறதுல பெரிய இதாக அமையும்.
சரி, ரொம்ப நன்றி ஐயா.
நல்ல மாதிரி மக்களோட ஆதரவால் நல்ல மாதிரி முடியணும். அது
அதுக்கான வழிபாடு, அதாவது அவங்க நிறைய பேர் வந்து அதுக்கான இடம்லாம் இங்க.
இடம் இருக்குங்க. எதிர்க்கு 5 ஏக்கரா பார்க்கிங் வந்து பார்க்க வசதி 5 ஏக்கரா இருக்குது. இந்த சிலை அமைக்க போகிற இடமே 2 ஏக்கரா 5 சென்ட்டு.
Okay okay.
அதனால் இதுக்கு பிரச்சனையே இருக்காது. பார்க்கிங்க்கோ இதுக்கோ இந்த வசதி இந்த இடத்துல கிடைக்காது. அதெல்லாம் அந்த இடம் 7 ஏக்கரா அன்னைக்கு
எல்லா வசதியும் எல்லா வசதியும்
ஒரு குடும்பம் குழந்தை இல்லாமல் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 2000 3000 போகும். அதை அன்னைக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை இவ்வளோ நாள் இந்த கோயில் நிர்வாகம் பாதுகாத்து அதை அறநிலைத்துறை ஏற்றி அவங்களும் அதை பார்த்து ஆக்கிரமிப்பில் ஒரு சில ஆக்கிரமிப்பு இருந்தது, அதெல்லாம் அகற்றி கல் நட்டு எல்லாம் அதுக்கான முறையெல்லாம் பண்ண தான் இன்னும் சிலை வடிப்பு கொஞ்சம் லேட் ஆகின்னு இருக்குது. மீதி படி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இடம்லாம் பண்ணிட்டா தான் சுற்றி அதுக்கான காம்பவுண்டு அதெல்லாம் இது பண்ணுற மாதிரி. அதனால் அதெல்லாம் இடத்துக்கு பார்க்கிங்க்கு எந்த இதுலேயும் இதுவாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
உங்களுக்கு திருத்தணி கூட மலை மேலே ஏறி தான் பார்க்கிங்க. இது இந்த சிலைக்கு வந்து வெளியவே 5 ஏக்கரா ரோட்டில், மெயின் ரோட்லேயே இருக்குது.
ரோட்டில் அந்த பக்கம் பார்க்கிங்,
எல்லா வசதியும் இன்னும் எல்லா
அதனால் நல்லா வசதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாதையை கொஞ்சம் 2021 பாதை அமைக்கிறதுக்கு ஒரு கான்ட்ராக்டுக்காரர் எடுத்தார். ஆனால் அது வேலை அமையல. இப்போ தான் அறநிலையத்துறையில் அவரை கேன்சல் பண்ணிவிட்டு புது டெண்டரை விட்டு விட்றோன்னு சொல்லிக்கிறாங்க. அதுவே சிறப்பாக நடந்திருந்தால் இன்னும் அருமையாக இருந்திருக்கும். மேலே மேலே நல்ல பார்க்கிங் வசதியெல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் சிறப்பு இதுவாக இருக்குது. அது கொஞ்சம் அறநிலையத்துறை இன்னும் கொஞ்சம் வேகமாக செஞ்சாங்கன்னா அதுக்கான முடிவு நாங்களே எடுத்துன்னு இருக்கோம். அவங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கோம். இன்னும் மேலே வந்து வாகனமே பார்த்தீங்கன்னா ஒரு 200 வாகனத்துக்கு நிற்கலாம், காருங்களாவே நிற்கலாம்.
மேல எவ்வளவு வாகனங்கள் நிக்கலாம்? ஓகே.
டூ வீலர்லாம் ஒரு 500 1000 கூட அந்த அளவுக்கு இடம் பாறை அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்.
சரி சரி பண்ணணும். இடம் இருக்கு, இடம் சரி.
அந்த அளவுக்கு கிளியர் நல்லா இருக்குது. கும்பாபிஷேகம் வந்து 68 நடந்ததுங்க. அதோடு 57 வருஷம் ஆகுது, இன்னும் கும்பாபிஷேகமே நடக்கல. அதுக்கான முறை அது காரணம் என்னன்னா, ஒரு சில பொருள்லாம் எடுத்து போக முடியல. தலைவாழை பொருள் எடுத்துன்னு போய் 365 படிக்கட்டுமா, 365 படிக்கட்டு போகும்போதே ஒரு 50 படி ஏறினோடனே விநாயகர் மடம் இது இருக்குது கோயில்.
எத்தனை படிக்கட்டு எதனா?
அதுக்கடுத்து அதே மாதிரி நீங்கள் களப்பாறை ஒரு 2 மண்டபம் இருக்குது. இது இல்லாமல் இது ஒரு பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தாருங்க.
ஃபுல்லாவே வந்து இப்போ
பார்த்துட்டு ஒரு 16 லட்ச ரூபா செலவு பண்ணி அவர் ஒரு 10 ஆண்டுக்கு முன்னே சீட்டு மக்கள் வெயிலில் போட, ஏன்னா அவர் வரும்போது அவ்வளோ ஜனம் போகுது வெயிலில். அதை பார்த்துட்டு ஒரு அப்போவே 16 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த சீட்டு ஒரே ஒருத்தர் இருந்து அவரே போட்டு கொடுத்துட்டு போனார்.
ஓகே,
அவர் சொந்த செலவில் இருந்து கூட இருந்து இவர் தான் மொத்தம் செஞ்சார். இவர் முன்னாள் அறங்காவலர் இதுவாக இருந்தார். இவர் இருந்து மற்ற ஆளாக அப்போ செஞ்சாங்க. அதுக்கு முன்னே நாங்களே ரோடுலாம் சரியாக அமைச்சோம். அது அவ்வளோ வழிமுறையில் செட் ஆகலை, பாறையெல்லாம் உடச்சி அமைச்சோம், பண்ணல. இப்போ கவர்மெண்ட்டு அதை விட்டு நல்ல இதுதான். ஆனால் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு சரியாக செய்யலை. அதுக்கான மொழி கூட பண்ணிட்டாங்க. எல்லாம் சிலை இதெல்லாம் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வாங்க.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. ஐயா, இந்த சித்தரோட பேரு, இவரோட வழிபாடு,
இந்த ஆலயத்தினுடைய சித்தருடைய பேர் வந்து யோகீஸ்வரர் சித்தர். இவருக்கு வந்து மாதத்தில் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் நடக்குது. அது மட்டும் வந்து பௌர்ணமியும் அமாவாசையும் சிறப்பு அபிஷேகமும். அது மட்டும் மாதத்தில் வந்து 4 சோமவாரம் வருது. சோமவாரமும் அபிஷேகம் நடக்குது. இவருக்கு தினமும் அபிஷேகம் ஆராதனை நடக்குது. பக்தர்கள் இப்போ வந்து அவங்களால முடிஞ்சதை அபிஷேக பொருள்லாம் கொடுத்து இது இப்போ நித்திய பூஜையாக பண்ணிட்டு வரோம். வர்றவங்களுக்கு பிரசாதமும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து கிருத்திகை அந்த மாதிரி வைகாசி விசாகம் அந்த மாதிரி நேரத்தில் நித்திய அன்னதானம் அன்னைக்குள்ள அன்னதானம் நடக்குதுங்க. அவங்க
இந்த சித்தர் எந்த ஊர்ல இருந்து வந்தாரு, அது மாதிரி எதனா தெரியும்?
இது அவர் எங்கேருந்து வந்தாருன்றது உங்களுக்கு தெரியாதுங்க. இவர் இருப்பிடமாக இருந்தது திமிரி தான். திமிரியில் இருந்த இந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க ஊர் ஜனங்கள்லாம் சாப்பாடு சொல்லி கொடுத்த மாதிரி எப்பவும் சாப்பிட மாட்டார். சாப்பிடும்போது அவருடைய வழிகாட்டுதல் பேரில் தான் இந்த குமரகிரி மலையை உருவாக்கப்பட்டது. அவர் உருவாக்கிட்டு காலப்போக்கில் இங்கேயே அவர் சமாதி ஆயிட்டாருங்க.
இது எப்பத்துல இருந்து நீங்க இது புதுப்பிச்சு தொடர்றீங்க?
இப்போ வந்து இது வந்து புதுப்பிச்சதுன்னா புதுப்பிக்கல, அடியார் வந்து 1.5 மாதம் ஆகுது இங்கே பணிக்கு வந்து. அதுலேருந்து பூஜையை கண்டினியூவாக இவருக்கு பண்ணணும் அப்படின்ற ஒரு டைமில் நம்ம அறங்காவல் குழு தலைவர் அடியாரை நியமித்து இதுமாரி பூஜை பண்ணணும், அவர் வந்ததுலேருந்து ஒரு ஸ்டெப் எடுக்க பண்ணணும் அப்படின்னு பண்ணாருங்க. அவர் தான் அடியார் அதை தொடர்பு கொண்டு வாப்பா இந்த மாதிரி யோகேஸ்வருக்கு பூஜை நித்தியா பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சரி நான் வரேனான்ட்டு தொடர்ந்து அந்த ஒரு 1.5 மாதம் காலமாக இப்போ கரெக்டாக எல்லாமே நடக்கணும் அப்படின்னு வழிகாலம் நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப நன்றி. உங்க பேரு?
என் பேர் வெங்கடாசலங்க.
சித்தரோட மகிமை என்னன்னு எதுனா சொல்ல முடியுமா?
சித்தருடைய மகிமை வந்து இங்கே ஒரு தம்பி வந்து மாதம் மாதம் வந்து தரிசனத்துக்கு வருவாராம். வரும்போது இவ்வாலயம் பூட்டியிருக்கும். பூட்டியிருக்கும்போது இவர் என்ன பண்ண கருவறைக்கு, இவருடைய கருவறைக்கு பின்னாடி கும்பிட்டு போவாருங்களாம். கும்பிட்டு போகும்போது என்னப்பா ஒன்று நான் வந்து தரிசனம் பண்ண முடியல, நேரில் பண்ண முடியலையே. போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணார், ஒரு வாட்டி இந்த மாதிரி தான் நான் அடியார் வந்து புதுசில் கதவுல திறந்து வச்சு ஆலயத்தில் தீபம் போட்டு வெளியே வந்துக்கிறேன். நேராக உள்ளே வந்தார் அந்த நண்பர். வந்து சரி என்னடா இவர் வரேன்னு கேட்கும்போது, இல்லைங்க ஐயா நான் மாதம் மாதம் வருவேன், மாதம் மாதம் இந்த சித்திரை தரிசனம் பண்ண வரும்போது பூட்டியே கிடக்கும், பூட்டி இருக்கும்போது பின்னாடி பின்பக்கமாக தரிசனம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போவேன். எனக்கு வந்து உன்னுடைய நேரடி பார்வை எப்போ கிடைக்கிறது, நேரடி தரிசனம் கிடைக்கும்னு சொல்லும்போது இப்போ நான் பேசுறது வந்து உள்ள இருக்கிற சித்தருக்கு காது கேட்டு அவர் கனிவோட எனக்கு இன்னைக்கு நேரடி தரிசனம் கிடைச்சிது அதெல்லாம் ஏன் அப்படின்னு. சரிப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற போது இதே மாதிரி ஒரு அன்பர்கிட்ட அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கும்போது அவங்கள மீறி அவங்களுக்கு உடம்புல அந்த மாதிரி ஒரு படபடப்பு எல்லாம் ஏற்பட்டு போச்சு. அப்போ அவங்க அப்படியே உடம்புலாம் சிலுத்து போச்சு ஐயா அப்படின்ட்டு அவங்க கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அவங்க உட்காந்து தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு வந்து அது ஏதோ ஒரு ஏதோ சொன்னதாகவும் அந்த அன்பர் என்கிட்ட சொன்னாங்க. அதேமாதிரி ஒரு நான் அடியார் வந்த ஒரு இந்த 1.5 மாதத்துக்குள்ள ஒரு 3-4 பேர் அவருடைய பரிபூர்ண சக்தியை உணர்ந்து என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி இதுக்கு முன்னே இருந்தவங்க எப்படி இருந்தாலும் இப்போ வந்த ஒரு காலகட்டத்தில் எனக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை விட இருந்துச்சுன்னா அந்த தம்பி சொன்னதான் எனக்கே இப்போ பேசும்போதே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. அவர் நான் மாதம் மாதம் வரும்போது பூட்டியே கிடக்கும், நான் எப்போ வந்து தரிசனம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த தம்பி போகும்போது சொல்லிட்டு போட்டார், இந்த மாதிரி அவர்கிட்ட நான் பேசினது காது கொடுத்து கேட்டு என்னை இன்னைக்கு நேரடியாக என்னை வர வச்சாரு அப்படின்றது நடந்துக்குது. இவர் அப்பவே வந்து பல இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணி குழந்தை பிறந்ததா என்னுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ கூட இந்த காலகட்ட இடைப்பட்ட காலகட்டத்தில் வர்றாங்க, தரிசனம் பண்ணிட்டு இங்கேயே ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுறாங்க. தியானம் பண்ணிட்டு அவங்க என்னங்கன்னா நல்ல ஒரு இதுங்க செருப்பு போட்டு வருது. ஏன்னு கேட்டாக்கா உடம்பு கூசுது, அந்த அளவுக்கு இங்கே ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது எங்களுக்கு அப்படின்ற மாதிரி பொதுமக்கள்லாம் சொல்கிறாங்கங்க.
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
இந்த கோயிலுக்கு வர வச்சது அண்ணன் தான். அண்ணன் ஆற்காடுல இருக்காரு. அண்ணனை வந்து கேட்கலாம், எவ்வளோ நாளாக கிருத்திகைக்கு பண்ணாங்க?
நாங்கள் வந்து 2021லேருந்து கார்த்திகை மாதத்துலேருந்து வரோம். இது 49வது கிருத்திகை. நாங்கள் வந்து எல்லாருடைய ஒத்துழைப்போட, அறங்காவல் குழு தலைவர், அவங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரோட ஒத்துழைப்போட இங்கே நிற்கிறவங்க எல்லாருமே அன்னதானத்துக்காக அவங்களால முடிஞ்ச உதவி, பண உதவி, பொருள் உதவி எல்லாம் கொடுத்து எல்லா டைமுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து வரவங்க. 49வது. அடுத்த மாதம் வந்து 50வது கிருத்திகை வருது. எங்கள் குரூப்போட பேர் வந்து அண்ணா குமரகிரி திருமுருகன் அன்னதான குழுவினர்கள். இதில் வந்து 38 39 பேர் இருக்கிறோம். எல்லாரும் கலந்து செஞ்சு பண்ணுறது.
மாதம் மாதம்
மாதம் மாதம் எல்லாரும் கிருத்திக்கு முன்னாள் கொடுத்துருவாங்க, கிருத்திக்கு கொடுப்பாங்க, கிருத்திக்கு மறுநாள் கொடுத்துருவாங்க. கரெக்டாக ஞாபகம் வச்சு நாங்கள் எல்லாரும் கொடுப்பாங்க. கொடுக்குறவங்க அத்தனை பேருக்கும் முருகனுடைய அருள் எப்பவுமே இருக்கணும். உங்களை கிடைச்ச பாக்கியம் தம்பி சொல்லி நாங்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தோம். அவர் இன்றைக்கி தான் உங்களை வர வச்சிருக்கிறாரு.
அதுக்கு ஒரு நேரம் காலம்.
இன்னொரு விஷயம், இவர் வந்து இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு ஊரில் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இந்த இடத்துல சாப்பிட்ற ஒரு விஷயத்தினால அவர் அத்தனை பேரும் எங்களெல்லாம் கனெக்ட் பண்ணி வைக்கிறாரு உங்களோட சேர்த்து. அவ்வளோ பவர்ஃபுல்லானவர். இன்னொன்று, இவருக்கு வந்து உள்ளன்போட உண்மையாக வேண்டின்னு கீழேருந்து மேலே 365 படியும் படி சூடம் ஏற்றினோம்னா நம்ம வேண்டு வந்து நடக்கும். அதுதான் இவர் வந்து குறை தீர்க்கும் குமரகிரியான். நம்ம குறைகளை நினச்சி உள்ளன்போட உண்மையாக நடக்குமா நடக்காதான்னு பண்ணக்கூடாது, நடக்கும் நடத்தி கொடுப்பா அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு படி சூடம் ஏற்றினோம்னா கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாரு அவர். அடுத்த மாதம் வந்து 50வது கிருத்திகை காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் அன்னதானம் கொடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் தராங்க. அடுத்த மாதம் நீங்களும் கொஞ்சம் வந்து போங்க.
ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் எல்லா அருளும் கிடைக்கணும். அரோகரா. இப்போ நாங்கள் கோயில் மேலே
முருகா போற்றி, முருகா சரணம். அரோகரா அரோகரா அரோகரா. வாங்க வாங்க முருகர் போகிறோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரின்ற ஒரு அழகான கிராமத்திலே குமரகிரின்னு சொல்லக்கூடிய சொல்லுவார். பூஜித்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். மிக 1000 ஆண்டுகள் பழமையான முருகர், ரொம்ப விசேஷமான முருகர். குறை தீர்ப்பான் குமரகிரியான். ஒவ்வொரு நாட்களும் விசேஷமான முறையில சங்கல்பத்தோட பிரார்த்தனைக்குண்டான ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு நாளும் விசேஷமான முறையில பலவற்ற மக்கள் வந்து மக்களுடைய குறைகளை போக்குற அளவுல குமரகிரியான் இருக்கிறார். அதே சமயத்துல ஒவ்வொரு நாளும் பார்த்து கிருத்திகை ரொம்ப விசேஷமான கிருத்திகை. இன்று வந்து கிருத்திகை நாட்கள்ல பக்தர்கள் வேண்டக்கூடிய அளவுல மக்கள் அதிகமாக வந்து கொண்டு முருகனுடைய பெரும் கருணையால மக்களை குறை தீர்க்கிற அளவுல இங்க இருக்கிறார். விசேஷம் என்ன பார்த்தீங்கன்னா கிருத்திகை, சஷ்டி, அதே போல செவ்வாய்க்கிழமை தினத்துல விசேஷம். யாரெல்லாம் வீடு கட்டலையோ வீடு கட்டுறதுக்குண்டான பாக்கியம் இந்த முருகப்பெருமான் அனுகிரகம் செய்கிறார். அதே சமயத்துல கடன், கல்யாண தடை, திருமண தடைன்னு சொல்லுவா, அந்த தடைகள்லாம் போக்கி அருளக்கூடிய ஸ்தலமா இந்த ஸ்தலத்துல இருக்கிறார். அதனால வரக்கூடிய மக்கள் குறையில்லாம தரிசனம் பண்ணணும், குறையில்லாம வாழ்க்கை நமக்கு கொடுக்கணும்னு முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணிட்டு மக்களுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தோட சுவாமி அனுகிரகம் செய்கிறார். அதனால இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் கிருத்திகை. அதனால தரிசனம் பண்ணக்கூடிய மக்கள் வாழ்வுல எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு
சாமி, ஒரு 250 வருஷம் பழமையான கோயில் இருந்தாங்க. நீங்க
1000 வருஷம் ரெக்கார்ட் இருக்கு. 1000 வருஷமான பழமையான
கீழே ஒரு சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அவர் ஒரு
அவாலாம் ஜீவசமாதி அது தனி, அது ஜீவசமாதி தனி. இது வந்து குகை இங்க இருக்குது, ஷூட் பண்ணிக்கலாம். டைம் இருந்தா மேல போயிட்டு ஒரு குகை இருக்கு, 1000 இயர் இருக்கு. நானே 7வது தலைமுறை அப்படின்னா பார்த்துக்கோ.
ஓகே,
நானே 7வது தலைமுறைன்னா அதுக்குண்டான விஷயங்கள் இருக்கு, ரெக்கார்டோடு இருக்கு.
சரி சரி. ஏன்னா சொன்னாங்க கீழே நாங்க விசாரிச்சுன்னு வந்ததுல.
விசாரிச்சதுதான் யோகீஸ்வரர் அவரு.
சரி சரி,
புலஸ்தீர்னு பாத்தீங்கன்னா ரெக்கார்டு எடுத்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி வரும் கணக்கு வரும்.
இந்த கோயில் இருக்கு. சரி சரி, அதான் கேட்கணும்.
சரி, அதனால நீங்க பாருங்க.
வேற எதுனா சிறப்பு இருக்கா?
சுவாமி பாத்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோடு இருப்பார். ஏன்னா வள்ளி தேவசேனா இங்க பாத்தீங்கன்னா ராஜகிரி, குமரகிரி, ரத்னகிரி, தீர்த்தகிரி, இந்த லைன்ல கிரிகிரியிலே முடியும். கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணாது. கிருபானந்த வாரியார் வரும்போது சடாரி உண்டு. இங்க சடாரி இந்த இடத்துல உண்டு. ஏன்னா பெருமா கோவில் நம்ம வச்சா பாத்தீங்களா, அந்த சடாரி வந்து சடாரி இந்த இடத்துல உண்டு.
சடாரினா ஆமா ஆமா தலைமை. ஆமா ஆமா.
என்னன்னா கிருபானந்த வாரியார் கும்பாபிஷேகத்தை அவர் பண்ணும்போது எல்லாருக்கும் உடம்பு ரீதியாகவும் சரி மனசு ரீதியாகவும் சரி இதெல்லாம் இங்க நிவர்த்தி ஆகணுன்றதுக்கோசரம் அந்த சடாரி வைக்கிற பழக்கம் இங்க உண்டு.
1000 வருஷத்துக்கு முன்னாடி யார் கட்டினாங்க எதுனா?
அதான் புலஸ்தியரால் பூஜித்த சிலை இது.
புலஸ்தியர்.
புலஸ்தியர்லாம் நீங்க ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
சரி சரி. இங்க குகை இருக்கா?
குகை இருக்கு, இந்த பக்கத்துல குகை இருக்கு.
ஓகே.
அப்படியே ஏறி போனா குகை இருக்கும்.
அங்க யார் என்ன பண்ணாங்க?
அவ வந்து தியானம் பண்றதுதான். தியானம் பண்ணி முருகப்பெருமான வழிபட்ட இடம் தான் இது. அருணகிரிநாதர்னால பாடல் பெற்ற ஸ்தலம் இது.
ஓகே.
கந்தகுரு கவசத்துல குமரகிரி பெருமானே அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியம் வரும். அந்த வாக்கியத்திலையும் இந்த குமரகிரி தான் மென்ஷன் ஆயிருக்கு. இந்த குமரகிரின்ற பேர் வேற எங்கேயுமே கிடையாது, இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு குமரகிரி.
ஓகே. சரி, ரொம்ப உங்க பேரு?
என்னுடைய சங்கர சிவன் சுப்பிரமணிய குருக்கள் சங்கரன் அன்பாட கூப்பிடுவாங்க ஜனங்க.
நீங்க எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க? நீங்க எவ்வளவு நாளா இங்க கோயில்?
நான் வந்து அண்ணாக்கு அப்புறம் நான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ணாக்கு அப்புறம் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் சொல்றேனே, 7வது தலைமுறை நான் பண்ணிட்டு இருக்கேன். தலைமுறை தலைமுறையா பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ரொம்ப நன்றி.
அதுதான் ரொம்ப சந்தோஷம். வரேன்.
நாங்க எப்ப பண்ண புண்ணியமோ.
முருகர் எங்களுக்கு அருள் கொடுத்துட்டே இருக்கிறாரு. ஒரு மாசமா என்ன விஷயம் தெரியல.
கோயில்ல சாமி தரிசனம் நல்லா முடிச்சிட்டோம்.
அருமையா இருந்தது.
இப்போ வந்து சிலை வடிவமைக்கிற இடம், அதாவது அந்த சிலை உருவாக்குற இடத்த காட்டுறோம்.
அங்க போறோம்.
வாங்க போய் பார்க்கலாம்.
பூஜை எல்லாம் போட்டிருக்காங்க அங்க. அங்க போய் தான் பார்க்க போறோம்.
ஆமா,
இதோ இருக்கிற சாமி சிலை இப்படிதான் இருக்கும்.
எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து. இதுல சில மாற்றங்கள் இருக்கு, அப்புறம் கமெண்ட்ல கலாய்க்க போறீங்க. அதாவது வேல் வந்து ரைட் சைட்ல வரும், கை வந்து இடுப்பு வந்துடும், சாமி சிலை வந்து இங்கதான் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இங்கதான் அந்த சிலையோட பூமி பூஜை போட்டிருக்காங்க. எல்லாரும் செங்கல் அடிக்கிறாங்க. நாங்களும் எங்களோட பங்குக்கு ஒரு செங்கல் அடுக்கிறோம். நீங்களும் சீக்கிரம் வந்தீங்கன்னா இந்த கொஞ்சம் செங்கல் இருக்குது, ஒரு செங்கல் அடுக்கலாம். ஸோ அவர் பாருங்க 3 செங்கல் எடுத்துருந்தாரு. ஆதங்கம் ரொம்ப. இதுல கூட பாரு.
டேய் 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 வரவங்களுக்கு வீடா.
ஓகே, ஸோ சீக்கிரம் வந்தீங்கன்னா நீங்க இந்த கோயிலை விசிட் பண்ணி இங்கேருந்து பாருங்க. இங்கேருந்து பாத்தீங்கன்னா அந்த மலை மேல தெரியுதா?
ஸோ அங்கே தான் டெம்பிள்.
அந்த மலையில தான்
ரொம்ப சின்ன கோயில் தான். நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப பீஸாக இருக்கும்.
உங்களுக்கு நிறைய பிளெஸிங் கிடைக்கும்.
ஆமாம், எங்களுக்கு ஒரு புது ஃபீல் எனர்ஜி கிடச்சிது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கிடச்சிதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
அவர் இந்த பேஸ் மாதிரி இவரும், ஆனால் அப்பப்போ கொஞ்சம் முறுக்கிக்குவார்.
அந்த அட்டை தினியா? Next bro.
Kumaragiri முருகருக்கு அரோகரா.
ரோகரா.
இந்த பயணத்தை இதோட முடிச்சுக்கிறோம். பாய்.
பாய்.